Cinema song use பண்ணணுமா? அப்ப இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சோ சினிமா சாங் நம்ம யூஸ் பண்றதுக்கு ஒரு பாலிசியே இருக்கு. அதுக்கு பேர் தான் ஃபயர் யூஸ் பாலிசி. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீப்பா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய சேனலுக்கு லைசன்ஸ் பத்தி பார்க்க போறோம். சோ வந்து நிறைய விஷயங்கள் உள்ளார இருக்கு. உங்க லைஃப்ல எவ்வளவு நேரத்தை நீங்க யூடியூப் டிப்ஸ்க்காக தேடி இருக்கலாம். ஆனா இந்த ஒரு வீடியோ உங்க லைஃபே கூட சேஞ்ச் பண்ணும். தயவு செஞ்சு ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு புரியவே புரியாது. உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. யூடியூப்ல இந்த ரூல்ஸ் நீங்க மீறினீங்கன்னா உங்க மேல போலீஸ் ஆக்ஷன் எடுக்கப்படும். கோர்ட்டு கேஸ் நீங்க அலைவீங்க. தேவையில்லாம நீங்க இந்த ரூல்ஸ மீறாதீங்க. சோ இதுக்கு முன்ன நான் சில ரூல்ஸ் சொல்லியிருக்கேன். சோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா தெரியும், நான் சைட்ல காமிக்கிறேன். இந்த ரூல்ஸ் எல்லாம் மீறும் போது உங்க சேனலுக்கு மட்டும்தான் பாதிப்பு. ஆனா இந்த ரூல்ஸை நீங்க மீறும் போது உங்களுக்கே பாதிப்பு. சோ கண்டிப்பா இது 100க்கு 100 உண்மை. சோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். சோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சோ இப்ப எதுக்கு நான் இந்த ஃபயர் யூஸ் பத்தி சொல்றேன்னா, நீங்க எல்லாருமே மத்தவங்க, அதாவது சினிமா சாங் யூஸ் பண்றாங்க இல்லையா, அது போல நீங்க யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. சோ அதுக்காக தான் இந்த ஃபயர் யூஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சினிமா சாங் இல்லைன்னா இமேஜ் இல்லைன்னா ஆடியோ எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபயர் யூஸ் பத்தி நீங்க பாக்குறீங்க. ஸோ மெயின் கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா சினிமா சாங், மற்றவங்களுடைய சாங் இல்லைன்னா இமேஜை எப்படி யூஸ் பண்றது, ஸோ அதுக்காக இந்த பாலிசி நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, ஸோ அதை தான் இந்த வீடியோக்குள்ள டீப்பா பார்க்க போறோம். ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். ஸோ கண்டிப்பா பாருங்க, இந்த ஃபயர் யூஸ் பாலிசி தான் நமக்கு மற்றவங்களுடைய கண்டென்ட்டை எடுத்து யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு தீர்மானிக்கிறது. ஸோ வாங்க இப்போ இந்த ஃபயர் யூஸ் பாலிசினா என்னன்னு பார்க்கலாம். நீங்க அதுக்கு பாத்தீங்கன்னா ஃபயர் யூஸ் பாலிசி, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூடியூப் லைசன்ஸ், இத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஃபயர் யூஸ் பாலிசி பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த பாலிசில என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சைட்ல இங்க காமிக்கிறோம் பாருங்க, இதுதான் ஃபயர் யூஸ் பாலிசி. சோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மத்தவங்களுடைய கண்டென்ட்டை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ அதுக்கு என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க யூடியூப் லைசன்ஸ், இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் மத்தவங்களுடைய கண்டென்ட்டை எடுத்து யூஸ் பண்ணணும். சோ இப்ப பாத்தீங்கன்னா எந்தெந்த கேட்டகரிக்கு நீங்க மத்தவங்கள இருந்து வீடியோ இல்லைன்னா சாங் இல்லைன்னா இமேஜ் எடுத்து யூஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபயர் யூஸ் படி ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா news channel, research, educational. So இந்த பர்பஸ்க்காக ஃபியூ மினிட்ஸ், அதாவது கொஞ்சம் செகண்ட்ஸ் மட்டும் நீங்க எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து யூடியூப்ல ரூலே இருக்கு. ஆனா இதை தவிர்த்து நீங்க உங்களுடைய மெயின் கண்டென்ட்டை நீங்க எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுடைய வேல்யூ கொடுத்து ஸோ மற்றவங்களுடைய கண்டென்ட் 3% ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கணும், உங்களுடைய பர்சன்டேஜ் அதிகமா இருக்கணும் வீடியோ. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த ஃபயர் யூஸ் பாலிசி படி கேட்டகரிக்கு நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபயர் யூஸ் படி நீங்க கண்டிப்பா ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வீடியோ யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு பிரச்சனை வரும். யூடியூப் லைசன்ஸ் பத்தி தெரியல. சோ இந்த யூடியூப் லைசன்ஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். யூடியூப் லைசன்ஸ்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க லைசன்ஸ் எடுக்கணும். சோ அது எப்படின்னு பார்க்கலாம். குரோம் பேஜ்ல யூடியூப்பை ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். இங்க நல்லா பாருங்க. இந்த லாஸ்டா இருக்கிற இந்த செட்டிங்கை நீங்க டச் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா அப்லோட் டிஃபால்ட்ஸ்னு இருக்கு. சோ இதை நீங்க டச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதை பத்தி எல்லாம் நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நிறைய செட்டிங் ஆன் பண்ணணும். சோ அதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சோ நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன் பாருங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்டு செட்டிங் இருக்கு, இதை நீங்க டச் பண்ணுங்க. இப்ப இந்த இடத்துல பாருங்க லைசன்ஸ்னு இருக்கு, இதை நீங்க டச் பண்ணுங்க. இப்போ standard YouTube license creative common attribution இருக்கு. சோ இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்க வீடியோவை மத்தவங்க யாராவது யூஸ் பண்ணாலும் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக், காப்பிரைட் கிளைம் அந்த மாதிரி வரும். சோ நீங்க கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கணும். கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ்னா உங்க வீடியோவை யாரு வேணா எடுத்து யூஸ் பண்ணலாம். சோ என்னுடைய சேனல்ல நான் வந்து ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் தான் கொடுத்திருக்கேன். சோ நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஃபயர் யூஸ் பாலிசின்னு இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னேன் பாத்தீங்களா, அதுக்கும் இதுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு. ஃபயர் யூஸ் பாலிசில என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுல பாத்தீங்கன்னா ஃபயர் யூஸ் பாலிசில ஒரு சில கேட்டகரிக்கு நீங்க இமேஜ், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வீடியோ, ஆடியோ ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்படி யூஸ் பண்ணாலுமே எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னா, இங்க பாத்தீங்கன்னா licence type common creative attribution second ஒன்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி சேனல்ல இருக்கிறது தான் நீங்க எடுத்து யூஸ் பண்ணணும். சோ நல்லா புரிஞ்சுக்குங்க. சோ உங்க சேனலுக்கு நீங்க ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் கொடுத்திருக்கீங்களா இல்ல கிரியேட்டிவ் காமன் யூடியூப் லைசன்ஸ் கொடுத்திருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு லைசன்ஸ் எப்படி எடுக்கணும்னு பாத்தீங்க. ஆனா காப்பிரைட் வராம மத்தவங்களுடைய வீடியோவை ஃபயர் யூஸ் பாலிசி படி நீங்க எடுத்து யூஸ் பண்றதுக்கு மற்றவங்களுடைய வீடியோல இருந்து நீங்க எடுக்கிறீங்க பாத்தீங்களா அந்த கிளிப்பு பர்மிஷன் வாங்கி இருக்கணும். உதாரணம் பாத்தீங்கன்னா இப்ப என்னுடைய சேனல்ல நான் வந்து ஸ்டாண்டர்டு லைசன்ஸை தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க என்னுடைய வீடியோவை எடுத்து போட்டீங்கன்னா உங்க மேல நான் வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பேன். ஸோ இதுவே காமன் கிரியேட்டிவ் லைசன்ஸ் கொடுத்துருக்கிற சேனல்ல நீங்க ஏதாவது கிளிப்பை, அதாவது இந்த ஃபயர் யூஸ் படி நீங்க எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஸோ நீங்க எப்படி காமன் கிரியேட்டிவ் லைசன்ஸ் இருக்கிற வீடியோவை கண்டுபிடிச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கும் நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து தமிழ் மியூசிக்னு போட்டு சர்ச் பண்ணி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சர்ச் ஃபில்டர் கொடுத்துட்டு கிரியேட்டிவ் காமன் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க டச் பண்ணிட்டு அப்ளை கொடுக்கணும். ஸோ நீங்க அப்ளை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மியூசிக் வரும். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா நான் மியூட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்ப நீங்க நல்லா பாருங்க, இப்ப நிறைய சேனல்ஸ் இருக்கா. ஸோ வந்து எந்த மாதிரியான சாங் எடுத்து யூஸ் பண்ணா உங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு நான் சொல்றேன். இந்த இடத்த நீங்க கவனிப்பா கேட்கணும். இப்போ டாப் டக்கர் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. ஸோ நான் அதை டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிக்கிட்டா இங்க நிறைய ரீமேக் சாங் எல்லாம் போடுறாங்க. ஸோ இவங்க ஃபுல்லா சாங்ஸ் தான் போடுறாங்க, ஆனா மானிடைசேஷன் ஆயிருக்கு. இங்க பாருங்க, அதுக்கு உதாரணம் thanks on பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எப்படி இவங்க மானிடைசேஷன் வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க டைட்டிலே நீங்க பாருங்க, கட் சாங் தமிழ். அதாவது சாங்கை கட் பண்ணி கட் பண்ணி எல்லா சாங்கையும் கட் பண்ணி கட் பண்ணி செகண்ட்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. ஸோ அதை பத்திலாம் நான் வந்து பின்னாடி வீடியோ போடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுடைய சாங்கை நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க செக் பண்ணணும்னா அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷனை ஓபன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நீங்க மேல தள்ளுங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்க, லைசன்ஸ்னு இருக்கு, கிரியேட்டிவ் காமன் ஆட்ரிபியூஷன் லைசன்ஸ்னு இருக்கு, கிரியேட்டிவ் காமன் ஆட்ரிபியூஷன் லைசன்ஸ்னு இருக்கு, ரீயூஸ் அலோடுன்னு கொடுத்திருக்காங்க. சோ நீங்க இந்த சாங்கை திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோ இவங்க பர்மிஷன் கொடுத்திருக்காங்க, இவங்க சேனல் மானிடைஸ் ஆயிருக்கு. சோ இந்த மாதிரி நம்பிக்கையான சேனல்ல இருந்து தான் நீங்க பர்மிஷன் கொடுத்திருந்தாலுமே எடுக்கணும். சில சேனல்ஸ் எல்லாம் மானிடைசேஷன் ஆகாம இருக்கும். சோ அவங்க வந்து இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லைசன்ஸ் டைப்ல வந்து கிரியேட்டிவ் காமன் கொடுக்கலாம். ஆனா அதெல்லாம் நீங்க நம்பிக்கை உள்ள சேனலா, மானிடேஷன் ஆயிருக்கா, சோ அவங்க சேனல்ல எந்த பாதிப்பும் இல்லையா, அந்த மாதிரி நீங்க செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க எடுத்து யூஸ் பண்ணலாம் தான் சொல்லியிருக்காங்க. சோ நீங்க ஃபுல்லா கூட எடுத்துக்கலாம். ஆனா இதையே எடுத்து நீங்க யூஸ் பண்ணா இவங்க சைடு இருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க. ஆனா யூடியூப் சைடு பாத்தீங்கன்னா ரீயூஸ்டுன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடும். சோ இந்த ரீயூஸ்டு பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நான் ப்ரீவியஸா நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சோ என்னுடைய பிளேலிஸ்ட போயிட்டு பாருங்க. சின்ன சின்ன கிளிப்பை எடுத்து உங்களுடைய வீடியோக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் நீங்க உங்களுக்கு காமெடி கிளிப் சேர்க்கணும் இல்ல வந்து சினிமா கிளிப் சேர்க்கணும்னா அவங்களுடைய லைசன்ஸ் டைப்பை செக் பண்ணணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்களுடைய மானிட்டைசேஷனை செக் பண்ணணும். சோ அந்த சேனலுடைய எல்லா வகையிலும் செக் பண்ணிட்டு தான் எடுத்து யூஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து சினிமா சாங் எடுத்து போட்டு கூட லைசன்ஸ் டைப்ல கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் அப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சோ நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஃபயர் யூஸ் பாலிசி படி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. சோ ஒருவேளை நீங்க எல்லாருடையதும் கலந்து கட்டி யூஸ் பண்ணா கண்டிப்பா ப்ராப்ளம் வரும். சோ நான் சொன்ன விஷயத்த நீங்க நோட் எடுத்து நோட் பண்ணி கூட புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சினிமா சாங் எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணலாம். சோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்போ கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபயர் யூஸ் பாலிசி. இதை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இந்த ஃபயர் யூஸ் பாலிசி படி அதாவது ரிசர்ச், நியூஸ், எஜுகேஷனல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேட்டகரிக்கு மட்டும் இந்த கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய கிளிப்ல இருந்து நீங்க ரொம்ப ரொம்ப கம்மியா நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க அப்படி யூஸ் பண்ணும் போது உங்களுடைய சேனலுக்கு பிரச்சனை வராது. அதை தவிர்த்துட்டு நீங்க ஸ்டாண்டர்ட் லைசன்ஸ் வச்சிருப்பாங்க. இப்ப நான் கூட ஸ்டாண்டர்ட் லைசன்ஸ் தான் வச்சிருக்கேன். சோ என்ன போல யாரையாவது நீங்க எடுத்து உங்களுக்கு தெரியாம எல்லாத்தையும் கலந்து கட்டி யூஸ் பண்ணும் போதுதான் உங்களுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் பிரச்சனை வருது. சோ எதை நம்ம யூஸ் பண்ணா எப்படி நம்ம யூஸ் பண்ணா நமக்கு பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன். சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் எப்படி கண்டுபிடிப்பதுன்னு சொல்லியிருக்கேன். அதை கண்டுபிடிச்சிட்டு இந்த ஃபயர் யூஸ் பாலிசி படி நீங்க உங்களுடைய சேனல்ல சின்ன சின்ன கிளிப்பை எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி யூஸ் பண்ணா உங்களுக்கு பிரச்சனை வராது. ஸோ இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கொடுத்திருந்தாலுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சோனி மியூசிக், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய இந்த பெரிய பெரிய சேனல்லாம் இருக்கு, அதுல இருந்து எடுத்து போட்டுக்கிட்டு அவங்களுடைய டிஃபால்ட் செட்டிங்ல என்ன சொல்லுவாங்கன்னா கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கொடுத்திருப்பாங்க. ஸோ நீங்க இதெல்லாம் கேர்ஃபுல்லா செக் பண்ணணும். ஒருத்தர் வந்து கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கொடுத்திருந்தா அவருடைய சேனல் மானிட்டைஸ் ஆயிருக்கான்னு பார்க்கணும். கண்டிப்பா நீங்க எடுக்கும் போது பிரசன்ட்ல மானிட்டைசேஷன்ல இருக்கணும். ஸோ வந்து இது வரைக்கும் நீங்க நல்லது மட்டும் பார்த்துட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்க காமனா எல்லாருடையும் எடுத்து யூஸ் பண்ணா உங்க சேனலுக்கு பல பிரச்சனை வரும். என்னென்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா reused content, repeated content, deceptive content, இது போல பல பிரச்சனை வரும். ஸோ நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, அதனுடைய லிங்க் எல்லாம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க பாருங்க.
ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. குறிப்பு, நீங்க ஃபயர் யூஸ் ரூல்ஸ் மீறினா உங்களுக்கு என்ன நடக்கும்னா, இப்ப ஸ்டாண்டர்ட் லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்களுடைய வீடியோவை எடுத்து நீங்க போடும்போது அவங்களுக்கு கோபம் வரும். அப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. ஸ்ட்ரைக்குக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்க மேல கேஸ் கொடுப்பாங்க. கேஸ் கொடுத்து உங்களை உள்ள தள்ள கூட வாய்ப்பு இருக்கு. சோ இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஃபயர் யூஸ் பாலிசி பத்தி நீங்க தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்க மத்தவங்களுடைய கிளிப்பை எடுத்து தெரியாம யூஸ் பண்ணும்போது அவங்க கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸா ஸ்டாண்டர்ட் காமன் லைசன்ஸான்னு செக் பண்ணுங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ இவ்வளவுதான், நல்லா நீங்க புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வீடியோ எடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா எடுங்க. ஏன்னா உங்களுடைய பேக்ல இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பப்ளிக் பிளேஸ்ல நீங்க வீடியோ எடுக்கும் போது உங்களை பேக்ரவுண்ட்ல இருக்கிறவங்க யாராவது உங்க வீடியோவை பார்த்துட்டு என்ன அறியாமையே இவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, ஸோ இவங்க மேல நான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் ரூல்ஸ் இருக்கு. ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் தான் இந்த ஃபயர் யூஸ் பாலிசி உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ கண்டிப்பா இந்த பாலிசியை நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க தெரிஞ்சுக்கலன்னா உங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகும், கோர்ட்டு கேஸ் நலிய வேண்டியது இருக்கும். ஸோ யூடியூப் என்பது பாத்தீங்கன்னா ஈஸி இல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா பல பிரச்சனை வரும். இப்ப பாத்தீங்கன்னா சில ரூல்ஸ்னா என்னன்னு நான் சொல்றேன்னா, ஸோ நான் ஆல்ரெடி யூடியூப் பாலிசி பத்தி நிறைய போட்டிருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். அதை விட இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எங்கிருந்து சினிமா சாங் எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம் நீங்க யோசிச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்ல, உங்களுடைய மனசுக்குள்ள நிறைய டவுட் வரும். என்ன டவுட்னா, சிஸ்டர் நிறைய பேரு சினிமா சாங் எடுத்து யூஸ் பண்றாங்க, மானிட்டைசேஷன் ஆயிருக்கு, நல்லா தான் ரன் ஆயிட்டு இருக்காங்க, நீங்க என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னு கேட்காதீங்க. ஸோ நிறைய பேரு பெரிய பெரிய சேனல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பிளாக் சேனல் இருக்கு, ஃபுட் ரிவ்யூ இருக்கு, நெக்ஸ்ட் நிறைய காமெடி சேனல் இருக்கு, ரிவ்யூ சேனல் இருக்கு. ஸோ நிறைய இமேஜஸ் எல்லாம் அவங்க வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சில கம்பெனிஸ் இருக்கு, அவங்க கிட்ட டைஅப் வச்சுப்பாங்க. ஸோ உதாரணம் பார்த்தீங்கன்னா திவோ, சோனி மியூசிக், இது போல பல வெப்சைட் இருக்கு. ஸோ அவங்க கூட குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு டைஅப் வச்சுப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாடல்களை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ணும் போதெல்லாம் அதுக்கு ஒரு ஐடி கிரியேட் ஆகும். ஸோ அந்த ஐடியா அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க அதை பார்த்து யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, மற்றவங்க யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாமே ரூல்ஸ் படி தான் அவங்க யூஸ் பண்ணிருப்பாங்க. பெரிய பெரிய சேனல்ல ரூல்ஸ் பிரகாரம் சில கம்பெனிஸ் கூட டைஅப் வச்சு யூஸ் பண்ணிருப்பாங்க. சின்ன சின்ன சேனல்ஸ் எல்லாம் இந்த ஃபயர் யூஸ் பாலிசியை ஃபாலோ பண்ணி நீங்க வீடியோ போடுங்க, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்ல, யூடியூப் ஆடியோ லைப்ரரின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல போனீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து நீங்க சாங் எடுத்து போட்டாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா ரெவன்யூ சுத்தமா வராது, நல்லா புரிஞ்சுக்குங்க. வந்தாலும் ரொம்ப ரொம்ப கம்மியா வரும். ஸோ நீங்க இதை பத்தி எல்லாம் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை போயிட்டு பாருங்க. ஸோ அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா டேக் எப்படி கொடுக்கறது, டைட்டில் எப்படி வைக்கிறது, டிஸ்கிரிப்ஷன் எப்படி கொடுக்கறது, ஸோ இதை பத்தி எல்லாம் நிறைய வீடியோஸ் வருது. ஸோ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா ஒரு டைம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். ஃபைனலா நீங்க ஃபுல்லா பார்த்துட்டே வந்திருந்தீங்கன்னா ஒரு சினிமா சாங்கை காப்பிரைட் இல்லாம எடுத்து எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக்கிட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட் யூடியூப் லைசன்ஸ்னா என்னன்னு கத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க ஃபுல்லா பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்றவங்களுடையதை எடுத்து யூஸ் பண்ணா இப்ப இல்லைனாலும் இப்ப இல்லைன்னா எப்ப வேணாலும் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். ஸோ நீங்க ஃபயர் யூஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்க ஃபயர் யூஸ் பாலிசியில அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க, நான் இதுக்குள்ளார நிறைய விஷயங்கள் ப்ரூஃபோட சொல்லியிருப்பேன், கண்டிப்பா பாருங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க போயிட்டீங்கன்னா எப்பவுமே நீங்க சினிமா சாங் எப்படி வைக்கிறது, யூடியூப் சேனல் எப்படி டெவலப் பண்றது, நம்மளும் எப்படி மானிட்டைசேஷன் வாங்குறது அப்படின்னு தேடிட்டே இருப்பீங்க. ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 3 மாசத்துல மானிட்டைஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாலர் பார்த்தீங்கன்னா $24 வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா நான் வந்து நல்ல விஷயங்கள் நிறையவே சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு நீங்க நிறைய பேர் வந்து குட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.